வணக்கம். இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் கருவேப்பிலை தொக்குல சாதம் பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு நான் அடுப்பை சுட வச்சுருக்கேன். செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயை விட்டுருக்கேன். தொக்கு கலர்றதுக்கு நான் ஒரு ரெசிபி போட்டிருக்கேன், அதை நீங்கள் பாருங்க. அது வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி ரெண்டும் சேர்ந்து பண்ணின தொக்கு அது. இப்போ இதுக்கு நம்ம கடுகு போடுறோம். ஏற்கனவே அதில் போட்டிருக்கோம். இப்போ சாதம் கலக்கிறதுனால மறுபடியும் கடுகு போடுறோம். அதில்
ஹலோ, என்னம்மா ஆச்சு?
வந்து கடுகு வந்து வெடிக்கணும்.
ஓட்டி வச்சுட்டாங்களா? அதான் அந்த ஃபோர்த் சாட்டர்டே மீன் பண்ணிவிட்டு திருப்பி மண்டே டியூஸ்டே கொடுக்கலான்னு
இப்போ கடுகு வெடிச்சு கொடுத்து நம்ம இதுக்கு இப்போ வந்து இந்த சாதத்துக்கு தேவையான கடலை பருப்பு போடுறோம்,
ஓட்டி வச்சுருவாங்க. ஏன் உங்கள் ஆஃபீஸில் யாருமே பேச மாட்டாங்களா? ஏஜிஎம்லேருந்து யாரும் பேசினா?
உளுத்தம்பருப்பு போடுறோம். இது போதும். மீதி எல்லாமே இந்த தொக்கில் போட்டிருக்குன்னா போதும்.
சரி, பேசுவீங்க.
நிலக்கடலை வேணும்னா போட்டுக்கலாம்.
பேசுகிறீங்க, பேச மாட்டேங்கிற.
நிலக்கடலை, முந்திரி பருப்பு இதெல்லாம் வேணும்னா போட்டுக்கலாம். இதெல்லாம் எதுவுமே போடலை. இப்போ இது வந்து நல்லா வறுபடணும்.
சரி, நீ உங்ககிட்ட தான் சொல்ல முடியுமா?
மீடியம் ஃப்ளேமில் வச்சு வருங்கோ.
என்ன? இல்லைம்மா, நல்லா பையமாக பேசணுமா? எனக்கு தெரியுமா? ஏன் எதுக்குமா ஏன் பேச போகிறோம்?
இப்போ இது வந்து நல்லா வறுபடும் போது, இது நல்லா வறுபட்டு வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம எல்லாமே போட்டாச்சு.
புரியும் சொல்லுங்க.
இந்த தொக்கில் வந்து தனி மிளகாத்தூளோ, மிளகா வத்தலோ, உப்பு, புளி, வெல்லம்னு எல்லாமே போட்டாச்சு.
உங்களை பார்த்து கஷ்டம் தெரியாது. ஏஜிஎம் பேசுன்னு பேசுவாங்களா? இல்லைம்மா, ஏன் ஏஜிஎம் நீ மனசை வந்து பேச சொல்கிறீங்க?
மஞ்சத்தூள்னு எல்லாம் போட்டாச்சு. அதனால் இனிமேல் இப்போ இது எதுவுமே தேவையில்லை. இது நல்லா வறுபட்டாலே போதும்.
யாரும் பேச மாட்டாங்கம்மா.
இது இந்தமாரி பண்ணி வச்சுட்டேன்னாக்கா உங்களுக்கு ஈஸி ரெசிபியாக இருக்கும்.
ஏஜிஎம் சரி, பேச மாட்டாங்க. பேப்பர் காலையில் போச்சு, பேச மாட்டாங்க.
பண்ணி வச்சுருந்தா சாதம் கலக்கணும், ஒரு ஆஃபீஸ்க்கு போகணும், ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு ஸ்கூல் குழந்தைகள் கலக்கணும் அப்படின்னா இந்தமாரி டக்குன்னு போட்டு கிளறி ஒரு கூட்டோ ஒரு அப்பளமோ ஒரு பொரிச்சு வச்சுட்டு கொடுத்து அனுப்பி விட்டுடலாம்.
ஆஃபீஸில் ஏன் என்ன மனசு பேச மாட்டேங்கிறீங்க? எப்போ எதுக்கு இனிமேல் நீ பேச வேணாமா? எதுக்கு பேசுறது?
இப்போ வந்து நம்ம இந்த தொக்கை போடுறோம்.
ஏடி பேசுனா நீ ஓட்டி ஓட்டி வச்சு செக் வந்துருமா?
இப்போ சாதத்துக்கு தேவையான தொக்கு போடுறோம்.
இன்னைக்கு லீவு, நாளைக்கு லீவு.
இப்போ இந்த அளவுக்கு போதும். நம்ம கலக்கிற சாதத்துக்கு இந்த அளவுக்கு போதும்.
நாளைக்கு ஃபோர்த்
நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். பருப்பெல்லாம் நல்லா வறுபட்டு கொடுத்து நான் இதை ஆஃப் பண்ணிடுறேன்.
என்னம்மா பண்ணுறது?
நான் எக்ஸ்ட்ரஸாக கொஞ்சோண்டு வெல்லம் போடுறேன்.
அவன் கேட்டால்
ஏன்னா எங்கள் ஆத்துல வெல்லம் கொஞ்சம் இது வந்து அறுசுவையும் கலந்துருந்தா தான் நல்லாயிருக்கும்.
கேட்குறாரு.
உப்பு, புளிப்பு, காரம்ட்டு எல்லாமே இதில் கலந்துருந்தா தான் நல்லாயிருக்கும்.
இத்தனைக்கும் 50 ஆஃபர் வாங்கிட்டு பேச சொன்னது.
அதனால் இப்போ நான் இது பண்ணியாச்சு.
ஐடியா இருக்கு. ஒன் ஹவர்
இந்த பாருங்க, இந்தமாரி ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தளதளன்னு இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்க, இந்தமாரி நம்ம சாதம் ஆற வச்சு நல்ல சாதத்தை வடித்த உடனே இதில் போட்டு நல்லெண்ணெயை விட்டு நல்லா பெசரி வச்சுட்டேன்னா இந்தமாரி உதிரி உதிரியாக வந்துடும்.
புரியவே இல்லை.
இந்தமாரி ஆற வச்சு வச்சுருங்கோ.
நேற்று பேசுறது நம்ம
இதுக்கு தேவையான எக்ஸஸாக கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதுவே சரியாக இருக்கும். இதுக்கு எதுவுமே தேவையில்லை. இதில் எல்லாமே இருக்கிறதுனால இது கலந்துடலாம். இது நாக்குக்கு ரொம்ப சுவையை கூட்டக்கூடியது. இந்த கருவேப்பிலை தொக்கு, கொத்தமல்லி, இந்த மாரி இந்த டிஷ்ஷஸ்லாம் ரொம்ப ருசி கொடுக்கும். கருவேப்பிலை சாப்பிட மாட்டேன்னு பொறுக்கி பொறுக்கி எரியறவாளுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி போட்டேன்னா அவள்லாம் எரிய மாட்டா அவள்லாம். இப்போ நம்ம வந்து செக்கில் விட்டுன நல்லெண்ணெயை தாராளமாக விடணும். இந்த மாதிரி எடுத்து வச்சு இது ரெண்டும் இந்த சாதமும் இந்த தொக்கும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறணும். இது லஞ்ச் பாக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு உருளைக்கிழங்கு கறியை பண்ணி கொடுக்கலாம். இல்லை ஒரு அப்பளமோ வடமோ பொரித்து கொடுக்கலாம். சின்ன குழந்தைகளாக இருந்தால். பெரியவாளாக இருந்தால் ஒரு கூட்டு பண்ணி ஏதாவது ஒரு கறிகாயை போட்டு ஒரு பொரிச்ச கூட்டு மாரி நிறைய பருப்பை போட்டு அரைச்சி விட்டு நல்லா ஒரு பொரிச்ச கூட்டு மாரி ஒன்று பண்ணி இந்த சாதத்தோட தொட்டுண்டு சாப்பிடலாம். இப்போ வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை தொக்கு சாதம் ரெடியாக எடுத்து நீங்களும் இந்தமாரி பண்ணி பாருங்கோ. உங்களுக்கு நான் பிடிக்கிற ரெசிபி, நான் பண்ணுற ரெசிபீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் உங்களுக்கு என்ன இதில் வந்து நீங்கள் செஞ்சு பார்த்ததில் என்ன ப்ளஸ் ஆர் மைனஸ் பாயிண்ட் என்னங்கிறத சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.